What is it? What do you mean? Why do you interfere? Please sit down. You don't, you don't have any, please sit down. Please sit down. You are unfit to be a member of parliament. Please sit down. You are unfit to be the responsible minister also. You please sit down.
அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு தவறான தகவல்களை பாராளுமன்றத்தில் சொல்ல முயற்சி சொல்லி சொல்லி கொண்டிருந்த நேரத்தில் நான் தவறான தகவல் சொல்லாதீங்க, நீங்கள் வந்து தமிழ்நாடு சம்மந்தமாக தமிழ்நாடு தவறான சொல்ல தகவலை நீங்கள் சொல்லக்கூடாதுன்ற சொன்னதை இதை வச்சுட்டு என்ன உடனடியாக அவருக்கு எங்கள் என்ன ஒரு டவுன் ட்ரோடன் சமுதாயத்திலேருந்து வந்த என்னை பார்த்ததுனால என்ன, ஏன்னா அவருங்களுக்கு வந்து திமுக வந்து அடிமட்ட மக்களை வந்து பார்க்கவே பிடிக்காது. அப்படி பா பார்த்தோன்னே நீ you are unfit minister, you are unfit இப்படி சொல்ல வேண்டிய அவர் என்ன சொல்லலாம், வேறு துறையினுடைய அமைச்சர் அவர் பதில் சொல்லணும். நீங்கள் அப்படி விட்டுட்டு விட்டு நீங்கள் அன் அன்ஃபிட் அமைச்சர் என்று ஒரு என்னுடைய கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சுதந்திரமடைந்து இது திமுக யாரையும் பண்ணலை, முதல் முறையாக இந்த சமுதாயத்திலிருந்து அருந்ததியர் சமுதாயத்திலிருந்து ஒரு அமைச்சராக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக இங்கே வந்து பாராளுமன்றத்தில் நம்ம இருக்கிறோம். ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தினுடைய குரலாக நாம் இங்கு இருக்கிறோம். அப்படி பட்ட நேரத்தில் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த இருக்கிற ஒரே அமைச்சரை அங்கே ஈவன் தமிழ்நாட்டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு எம்பி கூட இல்லாத நேரத்தில் கூட நம்மளை வந்து வேறு மாநிலத்திலிருந்து எம்பி ஆக்கி அமைச்சராக்கி தமிழ்நாட்டுக்கு சேவை செய்வார். அப்படிப்பட்ட என்ன வந்து அன்ஃபிட்டுன்னு சொல்லி ஒரு த அன்பார்லிமெண்ட் வேர்டில் யூஸ் பண்ண திரு டிஆர் பாலு அவர்கள் அதை வந்து இங்கே வெளியில் வந்துட்டு அதை அப்படியே திசை திருப்புற, ஏன்னா திமுக எப்பயுமே திசை திருப்புற வேலைகளில் தான் அன் பேர்டனை ஷிஃப்ட் பண்ணுற வேலைகளை தான் பார்ப்பார்கள். அவர்களுடைய ஒரு தவறான அரசாங்கத்தின் மேலே ஒரு பொய் குற்றச்சாட்டை சொன்னதாக நாங்கள் அதை நீங்கள் அப்படி சொல்லாதீங்கன்னு சொன்ன உடனடியாக த தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஒரு அமைச்சரை, தமிழ்நாட்டுக்காக இருக்கிற ஒரே அமைச்சரை தரக்குறைவாக இவர் அன்ஃபிட் என்று பேசியது மிகவும் வன்மையாக க கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். தமிழ்நாட்டை சேர்ந்த இருக்கிற ஒரே அமைச்சரை அங்கே ஈவன் தமிழ்நாட்டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு எம்பி கூட இல்லாத நேரத்தில் கூட நம்மளை வந்து வேறு மாநிலத்திலிருந்து எம்பி ஆக்கி அமைச்சராக்கி தமிழ்நாட்டுக்கு சேவை செய்வார். அப்படிப்பட்ட என்ன வந்து அன்ஃபிட்டுன்னு சொல்லி ஒரு த அன்பார்லிமெண்ட் வேர்டில் யூஸ் பண்ண திரு டிஆர் பாலு அவர்கள் அதை வந்து இங்கே வெளியில் வந்துட்டு அதை அப்படியே திசை திருப்புற, ஏன்னா திமுக எப்பயுமே திசை திருப்புற வேலைகளில் தான் அன் பேர்டனை ஷிஃப்ட் பண்ணுற வேலைகளை தான் பார்ப்பார்கள். அவர்களுடைய ஒரு தவறான அரசாங்கத்தின் மேலே ஒரு பொய் குற்றச்சாட்டை சொன்னதாக நாங்கள் அதை நீங்கள் அப்படி சொல்லாதீங்கன்னு சொன்ன உடனடியாக த தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஒரு அமைச்சரை, தமிழ்நாட்டுக்காக இருக்கிற ஒரே அமைச்சரை தரக்குறைவாக இவர் அன்ஃபிட் என்று பேசியது மிகவும் வன்மையாக க கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்.